نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم على حبيبك سيدنا وسندنا وشفينا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. சர்வலோகத்தை படைத்து பரிபாலித்து நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தானது. அவனால் இவ்வையகத்தை தூய்மைப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்ட நபிமார்களின் தலைவரான எமது நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவனுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக. அவர்களை முழுமையாக பின்பற்றி அவர்களுடைய தோழர்கள், கிளையார்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷஹீதான சாலிஹான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் என்றென்றும் உண்டாவதாக. புனித மிகுந்த ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இறையில்லம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்கிருந்த போதிலும் சரி, அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை மாத்திரம் பயந்து தக்வாவை வாழ்க்கையின் லட்சியமாகவும் குறிக்கோளாகவும் ஆக்கிக் கொள்ளுமாறு முதன்மையாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களுக்கும் இறையச்சத்தையும் அல்லாஹ்வுடைய பயத்தையும் நசீபாக்குவானாக. அன்பான அல்லாஹுடைய நல்லடியார்களே, உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து எந்தெந்த காலங்களில் உலகத்திலே அநியாயம் அட்டூழியம் உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறதோ அந்த நேரங்களில் உலகத்திலே சீர்திருத்தத்தை கொண்டு வருவதற்காக நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கிறான். மனிதன் மனிதனை கொல்லுகின்ற அநியாயங்கள் அட்டூழியங்கள் உச்சகட்டத்தை அடைகின்ற கட்டங்களில் சந்தர்ப்பங்களில் அல்லாஹு தாலா நபிமார்களை உலகத்துக்கு அனுப்பினான். நபிமார்கள் உலகத்துக்கு வந்து பிரச்சனைகளுக்கான தீர்வை காணுவதற்கு முன்பாக காரணத்தை தேடினார்கள். அநியாயம் நடக்குகிறது, அட்டூழியம் நடக்குகிறது, அசிங்கங்களும் ஆபாசங்களும் தலைவிரித்து ஆடுகிறது. இவற்றுக்கான தீர்வை காணுவதற்கு முன்பாக அவர்கள் காரணத்தை தேடினார்கள். அந்த வகையில் உலகத்துக்கு வந்த எல்லா நபிமார்களும் உலகத்தினுடைய பிரச்சனைகளுக்கான காரணமாக கண்டது மனிதனிலே ஏற்படுகின்ற கோளாறுகள். உலகிலே ஏற்படுகின்ற பிரச்சனை சூரியன் கெட்டுவிட்டதனாலோ, வானங்கள் மாறுபட்டு விட்டதனாலோ, கடல்களில் குளறுபடி ஏற்பட்டதனாலோ, காற்று, நெருப்பு, மரங்கள், செடிகள், கொடிகள் இவைகளெல்லாம் கெட்டு போய்விட்டது, ஆகையினால் உலகத்திலே குழப்பங்கள் உண்டாகி இருக்கிறது என்பது கிடையாது. நபிமார்கள் வைத்தியர்கள், ஆன்மீக வைத்தியர்கள், உடலை தாண்டி உள்ளங்களுக்கு வைத்தியம் செய்ய வந்த ஆன்மீக வைத்தியர்கள், மிக பெரும் புத்திசாலிகள். படைத்த ரப்புல் ஆலமீன் உலகத்தை, அகிலத்தை, வானத்தை, பூமியை, சூரியனை, கோள்களை, நட்சத்திரங்களை படைத்து ஆளுகின்ற ரப்புல் ஆலமீனால் தெரிவு செய்யப்பட்ட மிக பரிசுத்தவான்கள். அந்த ரப்புல் ஆலமீனினால் பயிற்றுவிக்கப்பட்ட, பக்குவப்படுத்தப்பட்ட, வழிகாட்டல்கள் கொடுக்கப்பட்ட தூர நோக்குடைய புத்திஜீவிகள். உலகத்தினுடைய குழப்பங்கள், ஃபசாதுகள், நிம்மதியற்ற நிலைமை, பாதுகாப்பு இல்லை, மனிதனுக்கு மனிதனினால் ஆபத்து, இந்த நிலைகளை சீர்படுத்த வந்த நபிமார்கள் காரணத்தை தேடினார்கள். காரணம் என்ன? கடல் கெட்டுவிட்டது, கடலை திருத்த வேண்டும், மாற்ற வேண்டும், சூரியனை மாற்ற வேண்டும். இல்லை, அவர்கள் காரணம் கண்டுபிடித்தது உலகத்திலே குழப்பம், மனிதன் கெட்டு விடுகிறான், மனிதனை மாற்ற வேண்டும். மனிதன் கெட்டு விடுகிறான் என்றால் என்ன? உறுப்புகள் கெட்டு விடுகிறதா? உடம்பிலே உள்ள இந்த பாடியுடைய பார்ட்ஸை மாற்ற வேண்டுமா? இல்லை, உறுப்புகள் கெட்டுவிடவில்லை, உள்ளம் கெட்டுவிடுகிறது. மனிதனுடைய உள்ளம் கெட்டுவிடுகின்ற காரணத்தினால் அவனுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் மாறிவிடுகிறது, கெட்டுவிடுகிறது. சிந்தனைகளும் எண்ணங்களும் கெட்டுவிடுகின்ற காரணத்தினால் அவனுடைய பேச்சுக்களும் செயல்பாடுகளும் திட்டங்களும் கெட்டுவிடுகிறது. மனிதனுடைய செயல்பாடுகள் திட்டங்கள் கெட்டுவிட்டால் உலகத்திலே அழிவும் குழப்பமும் அநியாயமும் அட்டூழியமும் பசாதும் பாதுகாப்பில்லாத நிலையும் அச்சமான பயமுறுத்தலான நிலைகள் உருவாகி விடுகிறது என்பதை மிக புத்திசாலித்தனமாக கண்டுபிடித்து தீர்மானித்து மனிதனை பரிசுத்தப்படுத்துகின்ற பாரிய உழைப்பை உலகத்துக்கு வந்த மனிதர்களின் தலைவர்கள் நபிமார்கள் செய்தார்கள். உள்ளங்களிலே முயற்சி செய்தார்கள், உள்ளங்களை சீர்படுத்தினார்கள். உள்ளம் மாறிவிட்டதோடு மனிதன் மாறிவிடுகிறான்.
ஒரு வீட்டிலே பைப் லைன் 5-6 டப்புகள் இருக்கிறது, கெட்ட தண்ணி வருகிறது. டப்பை திறந்தால் துருவாடை, நாற்றம் உள்ள அசுத்தமான தண்ணீர் வருகிறது. அவர் டப்ஸ பைப்புகளை மாத்துகிறார், அப்போதும் அந்த துருவாடையான கெட்ட தண்ணீர் தான் வருகிறது. இன்னொருவர் சொல்லுகிறார், பைப்பை மாத்தாதீங்க, டப் லைன் பைப் லைனை பட்ட லைனை மாத்துங்க. அதை மாத்துறாரு, அப்பையும் கெட்ட தண்ணீர் தான் வருகிறது. ஒருவர் வந்து சொன்னாரு, நீங்க தங்கத்தினால பைப்பை போட்டாலும் கெட்ட தண்ணி தான் வரும், தங்க பட்ட லைனை தங்கத்தால போட்டாலும் கெட்ட தண்ணி தான் வரும். ஏண்டா பிரச்சனை பைப்புலையோ பட்ட லைன்லயோ இல்ல, பிரச்சனை டேங்க்ல. டேங்க் கெட்டு போயிருக்குது, சுத்தம் இல்லாமல் அசுத்தமாக இருக்குது. நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், பழைய பைப்பே இருக்கட்டும், டேங்க கிளீன் பண்ணுங்க, எல்லா பைப்புலையும் நல்ல தண்ணி வரும். மனிதனுடைய கண்ணும் கையும் காதும் இதெல்லாம் உள்ளத்தோடு தொடர்பு பட்டது. உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திவிட்டால் அவனுடைய பேச்சு இனிமையாகிவிடும், அவனுடைய சிந்தனைகள் அடுத்தவர்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும், அவனுடைய செயல்பாடுகள் எல்லோருக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கும், அவனுடைய நடவடிக்கைகள் எல்லோருக்கும் உதவுகின்றதாக இருக்கும். எனவே அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்திலே மனிதர்களை, உலகத்தை சீர்படுத்த, உலகத்திலே பாதுகாப்பை, நிம்மதியை, ஐக்கியத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை நிலைநாட்ட வந்த நபிமார்கள் உலகத்தினுடைய ஆகப்பெரிய புத்திஜீவிகள். அவர்கள் அதற்காக செய்த வேலைகள் என்ன? மனிதனை சீர்படுத்துகின்ற முயற்சியை செய்தார்கள். மனிதனை சீர்படுத்துவதென்றால் என்ன? மனிதனுடைய உள்ளங்கள் மாற வேண்டும். உள்ளத்திலே முயற்சி செய்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார்கள். அந்த வழித்தொடரிலே வந்தவர்கள்தான் உலகத்தின் தலைவர், நபிமார்களின் இமாம், சையதுல் அம்பியா, இமாமுல் அம்பியா, ஹாத்தமுல் அம்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய கரத்திலே ஐயாமுல் ஜாஹிலியா, மடமையின் காலம், மடமையின் உச்ச நிலையில் இருந்த ஒரு சமூகத்தை அவர்களுடைய கையிலே அல்லாஹ் கொடுக்குகிறான். மிக மோசமான கலாச்சாரம், அசிங்கமான கலாச்சாரம், பண்பாடு சீர்கேடுகள், அட்டூழியங்கள், அநியாயங்கள் தலைவிரித்து ஆடுகின்ற ஒரு சமூகத்தை அவர்களுடைய கையிலே கொடுக்குகிறான். முஹம்மதுல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே முயற்சி செய்து அவருடைய உள்ளங்களை சரிபடுத்துகிறார்கள், உள்ளங்களை தூய்மைப்படுத்துகிறார்கள். உலகத்திலே மிக மோசமாக இருந்தவர்கள் அதே மனிதர்கள் உலகத்திலே மிக சிறந்த, தலை சிறந்த மனிதநேயமுடைய பண்பாட்டாளர்களாக, கலாச்சாரமுடையவர்களாக மாறிவிடுகிறார்கள். அவர்களைத்தான் நாங்கள் சஹாபாக்கள் என்று எங்களுடைய முன்னோடிகளாக, எங்களுடைய வழிகாட்டிகளாக, எங்களுக்கு முன்மாதிரியானவர்களாக ஆக்குகிறோமே, அவர்கள்தான் அவர்கள். எனவே அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்திலே மனிதனுடைய செயல்பாடுகள் மாறுகின்ற போது உலகிலிருந்து கீழிருந்து மேலே பூக்களை வீசினால் மேலிருந்து பூக்கள் கீழே வரும். கீழிருந்து மேலே கற்களை வீசினால் அந்த கற்கள் தான் திரும்பி கீழே வந்து தலைகளிலே விழும். மனிதர்களுடைய செயல்பாடுகளினால் நலவுகள் நடந்தால், நன்மைகள் நடந்தால், மேலே நல்லவைகள் போனால் மேலிருந்து இறைவனுடைய உத்தரவின் பேரிலே இறங்குகின்ற கட்டளைகள் நல்லவைகளாகவே இருக்கும். கீழிருந்து மோசமான தவறான பாவங்கள் மேலே செல்லுகின்ற போது மேலிருந்து வருகின்ற முடிவுகளும் கெட்டதாக ஆகிவிடும். எனவே உலகளாவிய ரீதியில் பெரும் அழிவுகள். ஆஸ்திரேலியாவிலே நடந்த அந்த காட்டு தீ எவ்வளவு பெரிய ஒரு காட்டு தீ, 1 பில்லியன் மிருகங்கள் அழிந்து இருக்கும் என்று யூகிக்கிறார்கள். 100 கோடி மிருகங்கள், பறவைகள் எல்லாம் சேர்ந்து உயிரினங்கள், மிருகங்கள் அல்ல உயிரினங்கள். இயற்கையாக இறந்தால் அதன் நிலைமை வேறு. நெருப்பிலே பொசுங்கி அது இறந்தால் எவ்வளவு துடிதுடித்திருக்கும். அதை பற்றியும் முஸ்லிம்களாகிய நாங்கள் கவலைப்பட வேண்டும். 100 கோடி உயிரினங்கள் இறந்திருக்கிறது. 46 மில்லியன் ஏக்கர், 4 கோடி 60 லட்சம் ஏக்கர் காட்டு மரங்கள், பசுமை செழிப்புடைய மரங்கள் எரிந்திருக்கிறது என்றால் என்ன நடக்குகிறது? மிருகங்கள் தவறு செய்ததா? மரங்கள் தவறு செய்கிறதா? இல்லை. மனிதனுடைய செயல்பாடுகள் கெட்டு விடுகின்ற போது மனிதனுக்கு மாத்திரமல்ல அழிவு, மனிதனுக்கு மாத்திரமல்ல அச்சுறுத்தல், காட்டில் உள்ள மிருகங்களுக்கு கூட ஆபத்துகள் விளைகின்ற நிலை உண்டாகும். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் இறந்து விட்டால் இம்மா முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹுன் அன்ஹு, இரண்டில் ஒன்றாகத்தான் அவர் இருப்பார். நல்ல மனிதராக இருந்தால் அவர் உலகத்துடைய கஷ்டம் சிரமங்களிலிருந்து ராகத்து பெற்று விடுதலை பெற்று போய்விட்டார், நலவின் பக்கம் போய்விட்டார். அல்லது கெட்டவராக இருந்திருந்தால் அவரிடமிருந்து காடு வனாந்திரங்களில் உள்ள மரம் செடி கொடி மிருகங்கள் ராகத்து பெற்று விடுகிறது. ஒரு கெட்ட மனிதன் இறந்து விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவன் போனதனால் உலகில் உள்ள மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, மிருகங்கள் மரம் செடி கொடிகளுக்கு பாதுகாப்பு கிடைத்து விட்டது. அவனுடைய கெட்ட செயல்களினால் வருகின்ற ஆபத்துகள் மனிதனுக்கு மட்டுமல்ல, காட்டில் உள்ள மரம் செடி கொடி மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அது ஆபத்தை விளைவிக்கும் என்று சொன்னார்கள். எனவே மனிதர்களிடத்திலே திருத்தம் வர வேண்டும், மாற்றம் வர வேண்டும்.
உலகத்தில் அழிவுகள் கூடிக்கொண்டு போகுகிறது. பல வகையான வைரஸ் நோய்கள் பரவுகிறது. 46 நாடுகளிலே இந்த கொரோனா வைரஸினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக நேற்று வரையுள்ள தகவல் சொல்கிறது. இவர்கள் எல்லோருக்காகவும் துஆ செய்ய வேண்டிய இந்த நிலைமைகள் மாற வேண்டுமே, இந்த அழிவுகள் உலகத்தில் நடக்கக்கூடாதே, உயிர்கள் பலியாக கூடாதே. அது மிருகமாக இருந்தாலும் மரம் செடி கொடி பசுமை. 46 மில்லியன் 4 கோடி 60 ஏக்கருடைய நிலப்பரப்பு என்றால் எவ்வளவு பசுமையும் செழிப்பும் குளிர்ச்சியும் உடைய மரங்கள் செடிகள் அழிந்திருக்கின்றது. உலகத்தில் எத்தனை விதமான அழிவுகள்! 2019வது ஆண்டு மாத்திரம் 143 தடவை எர்த்குயிக், நிலநடுக்கம் ஏற்பட்டு ஆங்காங்கே உலகத்தில் ஏற்பட்ட அழிவுகளை உலக ஆய்வு பதிவு செய்கிறது. ஒரு வருடத்தில் 143 இடங்களில் தடவைகள் எவ்வளவு அழிவுகள், எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுவார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்த பொருளாதாரம் அழிந்து விடுகிறது. ஏன் இது நடக்குகிறது? இனக்கலவரம், இன ரீதியான கலவரங்கள், மொழி ரீதியான கலவரங்கள், ஜாதி ரீதியான கலவரங்கள். மனிதன் மனிதனை கொல்லுகிறான். லா யத்ரில் காத்திலு ஃபீமன் கத்தல ஃபீமன் கத்தல வலா யத்ரில் மக்தூலு ஃபீமா குத்தில. கொல்லுகின்றவனுக்கு தெரியாது இவனை ஏன் நான் கொல்லுகிறேன், இவன் என்ன தவறு செய்தான். கொல்லப்படுகின்றவனுக்கு தெரியாது இவன் ஏன் என்னை கொலை செய்கிறான், எனக்கும் இவனுக்கும் என்ன பிரச்சனை என்ற நிலை மனிதர்களுடைய கெட்ட நிலைகள் உண்டானால் கியாமத்துடைய உலக அழிவினுடைய அடையாளங்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் விடயத்துக்கு வருகிறேன். எனவே உலகத்தில் மாற்றம் தேவை. உலகத்தில் சாந்தி, சமாதானம், நிம்மதி, ஐக்கியம், பாதுகாப்பு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லா மனிதர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும். மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும். நிற, மொழி, இன வேறுபாடுகளை எல்லாம் தாண்டி மனிதனா மனிதன், அவனுடைய உணர்வுகள் என்னை போன்றது, அவனுக்கு ஏற்படுகின்ற வருத்தம் எனக்கு ஏற்படுகின்ற வருத்தங்களை போன்று. யாராக இருக்கட்டும், அது எந்த நாடு, எந்த நிறம், எந்த மொழி, எந்த இனம், பிரச்சனை இல்லை. மனிதனா மனிதாபிமான அடிப்படையில் மனிதர்களை மனிதர்கள் நேசிக்க வேண்டும். உதவி கரங்களை நீட்ட வேண்டும். ஒருவருக்கொருவர் அரவணைக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் பாதுகாப்பாக ஆக வேண்டும் என்றால் என்ன, எங்கே மாற்றம் வர வேண்டும்? சூரியனை மாற்றுவோமா? கடலை மாற்றி விடுவோமா?
வானத்தை மேகங்களை மாற்றிவிட்டால் இது சரியாகி விடுமா? இது நடக்க என்ன செய்வது? மிருகங்களை எல்லாம் அழித்து வேறு மிருகங்களை உருவாக்குவோமா? காற்றை மாற்றுவதா? நெருப்பை மாற்றுவதா? தண்ணீரை மாற்றுவதா? எங்கே மாற்றத்தை ஏற்படுத்துவது? எங்கேயும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மனிதனிலே மாற்றம் வர வேண்டும். மனிதனிலே மாற்றம் வருவதென்றால் நாடு திருந்த வேண்டும், உலகம் திருந்த வேண்டும் என்று எல்லோரும் பேசுவோம், எல்லோரும் சிந்திப்போம், அதை விடுவோம். நான் திருந்த வேண்டும் என்று ஒவ்வொருவரும் முடிவெடுப்போம். நான் வாழுகின்ற நாட்களில் எல்லோருக்கும் நலவு செய்ய வேண்டும், எல்லோரையும் நேசிக்க வேண்டும், எல்லோருக்கும் அன்பு காட்ட வேண்டும், யாருக்கும் நான் இடையூறு செய்யக்கூடாது. என்னுடைய பேச்சால், என்னுடைய நடத்தையால், என்னுடைய செயலால் யாருக்கும் சிரமம் வரக்கூடாது என்ற ஒரு பரந்த மனோநிலையை ஒவ்வொரு மனிதனும், குறிப்பாக ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னிடத்தில் உண்டாக்க வேண்டும். இந்த தீர்மானத்துக்கு வந்து ஊர் திருந்துவது, நாடு திருந்துவது, உலகம் மாறுவது என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது என்னுடைய கையில் உள்ளதல்ல. என்னுடைய கையில் உள்ளது என்ன? நான் திருந்த முடியும், நான் மாற முடியும், நான் தவறை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்க முடியும், நான் தவறை ஒத்துக்கொண்டு கேஸை வாபஸ் தர முடியும். சகோதரர்களே, எனவே அல்லாஹ் தாலா எங்களுடைய சக்திக்கு உட்பட்டதை தான் எங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான். நான் திருந்துவேன். பேசுகின்ற நானும் கேட்குகின்ற நீங்களும் நான் திருந்துவேன். எல்லோரையும் நேசிப்போம், எல்லோருடனும் அன்பு காட்டுவோம், யாருடனும் கோபிக்க வேண்டாம், யாருடனும் சண்டை செய்ய வேண்டாம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், உதவி கரங்களை நீட்டுவோம் என்ற முடிவை எடுத்து விட்டால் உலகமே திருந்துவிடும். வல்ல ரஹ்மான் எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த இந்த மனப்பண்புகளை, மனப்பாங்குகளை தந்தருள்வானாக. உலகெங்கும் உலக நாடுகள் அனைத்திலும் சாந்தி, சமாதானம், நிம்மதி, நேர்மை, ஐக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. அந்த உலகம் முழுக்க ஏற்படுகின்ற சாந்தி சமாதானத்தில் நாங்கள் பிரார்த்தனையின் அடிப்படையிலும் செயல்பாட்டின் அடிப்படையிலும் பங்காளர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தகப்பனுடைய குற்றங்களை பாவங்களை மன்னித்தருள்வாயாக. பெற்றோர்களில் யார் யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கச் செய்வாயாக. அவர்களுக்கு நல்ல பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளைகளாக எங்களை வாழ வைப்பாயாக. எங்களுடைய பெற்றோர்களில் யார் யாருமே பிரிந்து உன்னிடத்திலே வந்து விட்டார்களோ அவர்களுடைய கபறுகளை பிரகாசமாக்கி.